இன்னைக்கு நான் விதைக்கிறேன், நாளைக்கு நீ பழம் சாப்பிடுவ, அப்புறம் உன் மகன் சாப்பிடுவேன், அதுக்கப்புறம் அவன் மகன் சாப்பிடுவேன். அதெல்லாம் இருந்து பாக்குறதுக்கு நான் இருக்க மாட்டேன். ஆனா விதை நான் போட்டது, இதெல்லாம் அந்த பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மூன்று அறிஞர் அண்ணாவின் நினைவு நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இதே நாளில் அண்ணா இவ்வுலகை விட்டு பிரிகிறார். இன்னைக்கு லட்சங்களையும் பல கோடிகளையும் விட்டுட்டு நான் அரசியலுக்கு வந்திருக்கேன் என்று சொல்கிற தலைவர்களுக்கு மத்தியில் எந்த லட்சத்தையும் பார்க்காமல் கையில காசே இல்லாமல் அரசியலுக்குள் வந்த தலைவர்களில் ஒருவர் அறிஞர் அண்ணா. அவர் அரசியலை துவங்கும் போது அவரிடம் லட்சங்கள் இல்லை, ஆனால் உயர்ந்த லட்சியம் இருந்தது. அவரிடம் எந்த கோடிகளும் இல்லை, ஆனால் கோடிக்கணக்கான தொண்டர்களை ஆட்படுத்தக்கூடிய கொள்கைகளும் கோட்பாடுகளும் அவரிடம் இருந்தன. அதனால் தான் அண்ணாவை போன்ற ஒரு தலைவரை நம் தலைமுறையோ நமக்கு அடுத்த தலைமுறையோ இனி ஒருபோதும் நாம் காண முடியாது. பற்றற்ற ஒரு தலைவன்ங்க அண்ணா. எதன் மீதும் பற்றும் இல்லை, தன் மீதே அவருக்கு பற்று இல்லை. தலை சீவ மாட்டாரு, கண்ணாடி பார்த்து தன்னை ஒப்பனை செய்து கொள்ள மாட்டாரு, கையில கடிகாரம் கட்ட மாட்டாரு. ஒரு முறை அண்ணா சொல்றாரு, என்னை காலண்டர் பார்க்கவும் கடிகாரம் பார்க்கவும் சூழ்நிலை கைதியாக மாற்றிவிட்டது இந்த முதலமைச்சர் பதவின்றார். அப்ப எந்த அளவுக்கு கால நேரம் பார்க்காமல் மக்கள் பணியில ஈடுபட்டிருப்பாருன்னு பாருங்க. கர்ம வீரர் காமராஜர் ஏழைகளின் பங்காளன், எளிய வாழ்க்கை வாழ்ந்தவன் சொல்றோம் இல்லையா, கிட்டத்தட்ட அப்படி ஒரு தவ வாழ்க்கையை வாழ்ந்தவர் அறிஞர் அண்ணா. அறிஞர் அறிஞர் அண்ணாவிற்கும் ராணி அம்மையாருக்கும் குழந்தைகள் இல்லை, தன் சகோதரியின் குழந்தைகளை தான் தன் குழந்தைகளாக அவர் பாவித்தார். அண்ணா இறக்கும் போது காஞ்சிபுரத்தில் தேனம்பாக்கத்தில் ஒரு ஏக்கர் நிலமும், காஞ்சிபுரத்தில் ஒரு வீடும், சென்னை நுங்கம்பாக்கத்தில் ஒரு வீடும், இதுதான் அண்ணாவின் மொத்த சொத்து. அண்ணா முதல்வராக இறந்த மாதத்தில் நுங்கம்பாக்கத்தில் இந்தியன் வங்கியில் ஐயாயிரம் ரூபாயும், மயிலாப்பூர் இந்தியன் வங்கியில் அவருடைய கணக்கில் ஐயாயிரம் ரூபாய் மட்டும்தான் இருப்பு இருந்தது. அப்படி ஒரு பற்றற்ற வாழ்க்கையை வாழ்ந்தவர் அறிஞர் அண்ணா. எதிர் அணியினரும் மயங்கக்கூடிய பேச்சாற்றல் மிக்கவர், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். எந்த அளவுக்கு மயங்கக்கூடியவர்கள், காங்கிரசின் சட்டமன்ற தலைவராக இருந்த கருத்திருமன், பிஜி கருத்திருமன் அவர்கள் ஒரு முறை சொல்றாரு, ஒவ்வொரு முறை சட்டமன்றத்திற்கு போகும்போதும் நான் அண்ணாவை கடுமையாக விமர்சிக்க வேண்டும் என்ற முன்முடிவோடு நான் சட்டமன்றத்திற்குள் நுழைவேன். ஆனால் அண்ணா எழுந்து நின்று பேச ஆரம்பித்தவுடன் அந்த பேச்சில் மயங்கி ஏமாந்து விடுவேன் ஆட்சி அதிகாரத்தில் பறிகொடுத்த காங்கிரஸை சார்ந்த ஒரு தலைவன் சொல்கிறான் என்றால் அண்ணாவின் பேச்சாற்றல் எவ்வளவு பெரியதுன்னு பாருங்க நீங்க. அவ்வளவு பெரிய பேச்சாற்றல் மிக்கவர். அண்ணா எப்போதும் ஒரு பொறுமையை கடைபிடிப்பார். அண்ணா சொல்கிறார், எனக்கு பொறுமையை கற்றுக் கொடுத்தது நெசவு தொழில். அவருக்கு அவருக்கு நெசவு செய்ய தெரியும், தையல் நல்லா போட தெரியும். அவர் சொல்கிறார், ஒரு நெசவாளி இப்படித்தான் பொறுமையாக இருப்பான், எந்த காரணத்தை கொண்டும் நூல் அருந்து விடாமல் இருக்க கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்கக்கூடியவன் நெசவாளி. கிட்டத்தட்ட அண்ணாவின் வாழ்க்கை முழுவதும் தன் கட்சியை சார்ந்த தம்பிகளையும் தன் தொண்டர்களையும் எக்காரணம் கொண்டும் கட்சியிலிருந்து விடுபட்டு அருந்து போகாமல் இருப்பதற்கு இழுத்து பிடித்தது அவருடைய பொறுமையும் அவருடைய அணுகுமுறையும். தனக்கு கீழே இருக்கிற தலைவர்களை எந்த கட்சி சார்ந்த தலைவர்களும் பெரிய அறிவாளிகளாக மதிக்கப்படுறார்கள். தனக்கு கீழே இருக்கிறவங்க அவ்வளவு பெரிய அறிவாளி இல்லைன்னு தான் நினைப்பாங்க. ஆனா அறிஞர் அண்ணா தனக்கு கீழே இருந்த தம்பிகளை நாவலர் என்றும் பேராசிரியர் என்றும் சிந்தனை சிற்பி, தத்துவ மேதை, சொல்லின் செல்வர் பட்டம் கொடுத்து அழகு பார்த்தவர் அறிஞர் அண்ணா. அப்படி ஒரு தலைவரை நம்ம பார்க்கவே முடியாது. ஒரு முறை போப்பாண்டவரை சந்திக்கிற வாய்ப்பு அறிஞர் அண்ணாவுக்கு கிடைத்த போது போப்பாண்டவரிடம் ஒரே ஒரு கோரிக்கை தான் வைத்தார். அவர் தன் நாட்டை பற்றியோ தன் மக்கள் குறித்தோ இல்லாட்டி ஏதோ ஒரு மதம் சார்ந்த கோரிக்கையோ அங்க வைக்கல. அவர் கோவாவின் விடுதலைக்காக போரிட்டு போர்ச்சுகல் நாட்டின் சிறையில் இருக்கிற மோகன் ரானடே விடுதலையாக வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வைத்தார். மோகன் ரானடே உடனடியாக விடுதலை செய்யப்பட்டார். அறிஞர் அண்ணாவை அவர் நேரில் பார்த்து நன்றி சொல்ல வேண்டும் என்றது தமிழகத்திற்கு மோகன் ரானடே வரும்போது அறிஞர் அண்ணா உயிரோடு இல்லை. அறிஞர் அண்ணா உயிரில் இருந்த போது அவ்வளவு பெரிய கூட்டம், கிட்டத்தட்ட உலக சாதனை கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடித்திருக்கு நாம் சொல்றோம். வரலாற்றில் மூன்று நபர்களுக்கு மட்டும்தான் அது நிகழ்ந்திருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டன் தளபதியாக இருந்த நெல்சன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு எகிப்து குடியரசுத் தலைவராக இருந்த காமல் அப்துல் நாசர், இவர்களுக்கு அடுத்து அண்ணாவின் இறுதி பயணத்தில் தான் அவ்வளவு பெரிய மக்கள் திரட்சியை உலகம் கண்டது. சொல்லுவாங்க இல்லையா, யானை இருக்கும் போதும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அது அண்ணாவுக்கும் பொருந்தும். அண்ணா இருந்த போது செய்த சாதனையையும் யாரும் முறியடிக்கவில்லை. அண்ணா இறந்த பின் செய்த சாதனையையும் இதுவரை யாரும் முறியடிக்கவில்லை. அண்ணாவின் நினைவை போற்றுவோம்.